ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பயங்கரமாக மழை வந்துட்டுருக்கு. உங்கள் ஊரில் மழை வருதுங்களா? இப்போ பகல் ஃபுல்லாக நல்ல வெயில், இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்குது. பக்கத்து ஊர் தான் அம்மா ஊர். அம்மா ஊரில் கூட மழை வரல, ஆனால் எங்கள் ஊரில் மழை வருது. பாருங்கள் எப்படின்னு. உங்கள் ஊரில் மழை வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே லைக்கும் ரெண்டு டச் பண்ணீங்கன்னா லைக் வரும்.
இதுக்கு முன்னாடி எங்களோட சப்ஸ்கிரைபர் யாரும் லைனில் இருந்தீங்கன்னா எங்களுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நீங்களா வந்து உங்களை ஒரு லைக் பண்ணுங்க. உங்க பேரையும் அவங்க எங்களுக்கு யார் அமிச்சாங்க கூட
உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும்னா வந்து சொல்லுங்க.
இந்த மழை நேரத்துலயா? நல்லா இருக்கா? கேள்விக்கு பதில் சொல்றதுனால இருக்கிற. விடுகதையில ஒண்ணு வேண்டாம், பேசாம இரு.
கீழே பார்ப்பாங்க எடுங்க.
எந்த ஊரு?
திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். உங்களுக்கு மழை ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க.
என்ன மாதிரி இருக்காங்க?
எந்த ஊருன்னு கேக்குறாங்க.
திண்டுக்கல் மாவட்டம்.
ம்.
55 பேர் இருந்து 41 பேர் வச்சுருக்காங்க.
ஓகே, நன்றி. யாருக்கெல்லாம் மழை ரொம்ப பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்க. எங்க சேனலோட சப்ஸ்கிரைபர் யாரும் இருந்ததுன்னா பேரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி முருகா.